இலங்கையிலேருந்து ஒரு சில வியூவர்ஸ் வந்து இதை சொல்லிட்டே இருக்காங்க. என்னென்னா, கொஞ்சோண்டு சுண்ணாம்பு எடுத்து கையில் வச்சுக்கோங்க, அதில் சுத்தமான தேனை எடுத்து இப்படின்னு ஊற்றுனீங்கன்னா அது சூடாகும், அதை வச்சு சுத்தமான தேனை கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க. இது ரிலையபிள் டெஸ்ட்டான்னு எனக்கு தெரியல. அண்ணன் வந்து இப்போ நமக்கு மேலேருந்து ஒரு Kombu Thaen எடுத்துட போகிறாரு. கையில் சுண்ணாம்பு இருக்குது. இதை நான் ஊற்றி உங்களுக்கு அது உண்மையாலுமே சூடாகுதா அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஆனால் நான் யூஸ்வலாக நிறைய இடத்துல வந்து இந்த எல்லா டெஸ்ட்டுமே ஃபேக்கு, இதை வச்சு சுத்தமான தேனை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறோம் நாங்கள். அதாவது சுத்தமான தேனை வந்து தண்ணியில் ஊற்றுனா தெரியும், நாய் சாப்பிடாது, எறும்பு சாப்பிடாதுன்றது, இது எல்லாமே மித்துன்னு சொல்லி பிரேக் பண்ணியிருக்கோம் நம்ம. சுத்தமான தேன் ஒரு சிலது தண்ணியிலையும் கலங்கும், ஒரு சிலது தண்ணியில் கலங்காது, நாய் சாப்பிடும், அதே மாதிரி எறும்பு சாப்பிடும். இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாமே மித்துன்னு சொல்லி நாங்கள் பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் இலங்கை தமிழர்களில் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டெஸ்ட்டை பண்ணி பாருங்க, இது வந்து ரிலையபிளான டெஸ்ட்டு, சுண்ணாம்புல சுத்தமான தேனை ஊற்றுனா அது சூடாகும், நீங்கள் வேணால் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியல, இன்னைக்கு பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பார்க்குறோம். அண்ணா நமக்காக இப்போ தேன் எடுத்து தர போறாரு. தம்பி எப்படி ஃபாலோ? ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ரெடி.
Ready ready.
இப்பவே எடுத்து தரோம்.
ஓகே.
ஆ இப்போவே எடுத்து தர்றாரு. ஓகே,
ஆ,
ஒரே ஷாட்லேயே வந்துடும்.
ஆனா அப்படியே நான் வரும்போது அப்படியே
ஆ அவர் அப்படியே இறங்கும் போது
அங்கே இருங்க, அப்படியே வேலையை பிடிக்க அவர் இருக்கிறது. ಕ್ಯಾಮ್ರಾ ಕಾಣಲಿ, ಸ್ವಲ್ಪ ದಾರಿ ಮಾಡು.
ம் கலைச்சிட்டாரு. என்ன மாதிரி ஒரு கிளையில நிற்கிறாரு தெரியுமா? ரொம்ப அவர் நம்ம வீட்டுக்குள்ள அது உடஞ்சிரும், அவங்க அது ஒரு சூதானமாக நிற்கிறாங்க. அது மாதிரி நிற்கும் போது ஒரு மூச்சே விட மாட்டார் தம்பி. ஏன்னா மூச்சு விட்டா கூட அந்த வெயிட்டு கூட அதில் ஏறிடும்.
ஓய், அடிச்சிட்டாரு.
ತೆಗೆದಾಕದಿದ್ವಿ.
பூச்சி வராதா?
Kombu Thaen
பூச்சி இங்கே வராதா?
வராது, வர வந்தால் பரவாயில்ல தம்பி, கொடுத்து வாங்கினா நல்லதுன்ட்டாங்கல்ல. என்ன இருக்கு? ஆ வெட்டிட்டாரு பாரு, அவரு கையிலே எடுத்துட்டாரு. அண்ணா காமிங்க.
ಈ ಕಡೆ ತರ್ಸು, ಈ ಕಡೆ ತರ್ಸು.
எப்படி சூப்பர்ண்ணே, வாங்க அப்படியே இறங்குங்க. தேன் இருக்கா?
ಪಕ್ಕ ಕ್ವಾಲಿಟಿ.
பக்கா குவாலிட்டி, சூப்பர். ஒரு செகண்ட்ல எல்லாம் இருக்கு. அப்படியே அவர் கையிலேயே கொண்டு வரதை ஒரே ஷாட்டாக எடுத்துக்கணும்ப்பா. போயிருந்தோம் நமக்கு எடுத்து தர வருதான்.
<laughs>
இது கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கு. அதான் நீங்கள் மேலே
அப்பா நைஸ்.
பாருங்க, அப்படியே பாருங்க, Kombu Thaen கையோடு எடுத்தது, உங்க கண்ணு முன்னாடியே தான் எடுத்தது. இது இப்போ வந்து சுண்ணாம்பு நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அண்ணா பிடிச்சிங்க. ஆ சுண்ணாம்பு இந்த மாதிரி கையில் தடவிக்கணுமா? ஆ தடவிட்டேன். இப்போ வந்து தேன் எடுத்து புழிஞ்சா இது சூடாயிரும், கையெல்லாம் சூடாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ சுத்தமான தேன் உங்கள் முன்னாடி தான் இருக்குது. என்ன ராசண்ண, என் கையெல்லாம் சுண்ணாம்பா இருக்குது. ம் கொஞ்சோண்டு பிச்சு ஊற்றி விடுங்க பார்க்கலாம். ம் ம் போதும் போதும் போதும்.
Super sir.
அருமையான தேன்,
ஒரிஜினல்.
சூடெல்லாம் ஆகல.
நம்மக்கிட்ட ஒன்றுமே லோக்கல் இல்லை, எல்லாம் ஒரிஜினல் தான்.
சூப்பர்ண்ணே, ஒன்றும் சூடெல்லாம் ஆகலண்ணே. சரி, நான் சொன்னால் கூட பொய்ன்றுவாங்க. இப்போ உங்கள் கையில் ஊற்றி காமிச்சிருவோம்.
ஆ சரி.
இரு இருங்க, கையில் கொஞ்சம் சுண்ணாம்பு தடவிக்கிங்க. ஒன்றும் சூடெல்லாம் ஆகல. இப்படிலாம் ஒரு தேனை கண்டுபிடிக்க முடியாதுங்க.
அது லோக்கல் சின்ன அந்த சர்க்கரை கிளம்பி பண்றாங்களே அந்த Thaen தான் அந்த மாதிரி வருது.
அப்படியா? இதெல்லாம் ஒன்றும் சூடெல்லாம் ஆகல. அண்ணே கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு எடுத்து புழிஞ்சு விடணும்.
இதெல்லாம் ஒன்றா
ஆ ஏதாவது சூடாகுதானே?
ம் சாப்பிடு. இல்லை.
சூடெல்லாம் ஒன்றும் ஆகலையா?
நல்லா தேய்ச்சி பாருங்க.
ஆ ஒன்றும் சூடு இல்லை, மாமூலி தான் இருக்குது.
ம்
நார்மலாக தான் இருக்குது.
அதே மாதிரி தான் இருக்குது.
ம்
ஸோ இந்த டெஸ்ட்டுமே சுண்ணாம்பை சுண்ணாம்பு க கையில் போட்டுக்கிட்டு அதில் தேனை ஊற்றுனா சூடாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் நிரூபணம் ஆகலை. அதுலாம் வந்து சுத்தமான தேனையெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி ஏதாவது ஆச்சானே?
இல்லை இல்லை, எதுவும் எதுவும் சூடு இல்லை.
எது சூடெல்லாம் ஆகலையில நாய்க்கு இதை வந்துடும்.
உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அது சூடாக ஒரிஜினல் Thaen தான் இது.
அதான் கண்ணு முன்னாடியே எடுத்தோம், இப்போதான் கண்ணு முன்னாடியே எடுத்தோம்.
கண்ணு முன்னாடியே எடுத்து எல்லாம் டெஸ்ட் பண்ணிருக்கு.
ஆனால்
அதில் அதுக்கு ஒன்றுமே பண்ணக்கூடாது.
ஸோ ஒரு சில இலங்கை தமிழர்களுக்கு நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி ஒன்றும் கையில் தேன் சூடாலாம் ஆகலை. இன்னும் நான் பண்ணி காமிச்சா கூட தப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ணனும் பார்த்துருக்காரு, சூடெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை, சூடு இல்லை.
ஆனால் இந்த தேன் வந்து மணக்குது, இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் இந்த தேன் செமையான ஒரு மணம். இதை நான் அப்படியே எடுத்துட்டு போக போறேன். இந்த மாதிரி Kombu Thaenல என்ன பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவுதான் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய கூட்டை வந்து தேடி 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 எடுக்கணும்,
இது ஒன்று ரெண்டு பத்து பதினஞ்சு கூட எடுத்து சேர்த்தான் அப்போ தான் ஒரு லிட்ரு அரை லிட்ரு கால் லிட்ரு, இதில் ஒரு கால் லிட்ரு கிடைக்கும்.
சேர்க்கணும். ஆ கொஞ்சோண்டு கிடைக்கும். ஆ.